வந்துட்டியா? அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன உறவுகளே சாப்பாடு? இன்னைக்கு வந்து அமாவாசை. முன்னோர்களுக்கெல்லாம் இன்னைக்கு படைப்பாங்க தெரியுமா? அந்த நாள் தான் இன்னைக்கு அமாவாசை விரதம். அது வந்து அவங்க வீட்டில் அப்பா அம்மா மாமனார் மாமியார் யாராவது ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா அவங்க வந்து விரதம் இருப்பாங்க இன்னைக்கு. அதனால இன்னைக்கு நான் நேற்றுக்கு மாவு இட்லி மாவு அரைச்சி போடல உறவுகளே. அதனால காலைல ஏஞ்சி பூரி, தம்பி வந்திருக்கான்ல, சரி பூரியும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு எவ்வளோ நாள் ஆகுது பூரிக்கு போட்டு. ம் எப்படியும் கிட்டத்தட்ட ஏன் மணிமாற இருந்தப்ப போட்டது, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகும் பூரி பூரிக்கு போட்டு. சரி இன்னைக்கு போடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அரை கிலோ மாவு வாங்கிட்டு வந்து அக்கா நானும் எல்லாமே இருக்கோம் நாங்கள். இங்கே பாருங்க உறவுகளே, நான் இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஒரு பூரி கிழங்கு பூரி கிழங்கு தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். குருமா அப்படிலாம் எதுவும் கிடையாது, பூரி கிழங்கு தான். இதில் என்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, வெங் நான் ஷார்ட்ஸில் தான் ஆனால் எடுத்திருக்கேன், அதெல்லாம் போட முடியாது. நான் சொல்லிகிட்டே செய்யலை, ஏன்னா வேலை இருந்ததால் நான் சொல்லிட்டு என்னால் செய்ய முடியல உறவுகளே. ஆனால் இதில் என்னென்ன போட்டேன்றதை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சிம்பிளாக சாப்பிட்டு பாருங்கள். இதில் நான் என்ன போட்டேன்னா, பெரிய வெங்காயம் நாலு, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, வந்து அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன் நான். அப்புறம் இது கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி லைட்டாக நம்ம மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். நல்லா வைக்கிலி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். அப்படியே நம்ம கடையிலலாம் வந்து சில பேர் வந்து சப்பாத்திக்கு இந்த வெங்காயம் மட்டும் அரிஞ்சு வச்சு சாப்பிடுவாங்க. அது மாதிரி பூரி கிழங்கு அப்படியே பூ அப்படியே பூரியில் எடுத்து அந்த பூரியோடு வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி யார் யார் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்றத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் என்ன சாப்பாடு? ஆனால் க வீடியோக்குன்னு வந்தால் கடகடன்னு பேசிடுறேன், உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த மாதிரி தான் நான் செஞ்சேன் இது. ஆமாம், நல்லா வதக்கணும், எண்ணெயிலே வதக்கி இறக்கிட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. ஆனால் நான் யாரும் சாப்பிடலை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இது நான் தட்டில் வச்சு உங்களுக்கு அழகாக காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பூரி தான் சுடுறோம். அக்கா தான் மாவு பெஞ்சா என்ன பூரி உப்பாதுன்னு நினைச்சேன், ஆனால் எல்லாமே உப்பிடுச்சு பூரி. அக்கா தான் பூரி மாவு பேச்சுது, ஆனால் உப்பாதுன்னு நினைச்ச உறவுகளே எல்லாம் உப்பிடுச்சு. பரவாயில்ல, அவன் பழத்துக்கு பேச்சு பூரி உப்பு இருக்குதா பெரிய விஷயம் தான். அதான் பூரி போட்டு முடிச்சிட்டா எல்லாமே சாப்பிட வேண்டியதான். கறி இங்கே பாருங்க, கறி கையில் கறி அடுப்பில் செஞ்சாலே இதுதான்.
மதியத்துக்கு அப்புறம் ஊடெல்லாம் நான் காலையில் ஏஞ்சி வாசல் தாவரெல்லாம் கழுவி விட்டாச்சு உறவுகளே. அப்புறம் வந்து காலையில் சாப்பிட்டு மதியத்துக்கு சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செஞ்சு படைக்கணும், அதுதான் வேலை மதியானத்துக்கு. அப்படியே ரெண்டு டப்பா தண்ணி ஊற்றி இந்த அடுப்புலேயே டக்குன்னு ஆக்க வேண்டியதான். இதை இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு உருட்டி வச்சேன் நீ. அதான் இதை ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும். அதான் ஒரு மாதிரி கலர் இருக்கு பாரு. ஆனால் இது என்னெல்லாம் இழுக்கலக்கா அந்த பூரி மாவு. ஆ
ம்.
ஆ ஏன் நீ குறுக்கால வாயை திறக்க மாட்டியா? வாங்க உறவுகளே, எங்கள் வீட்டில் பூரி சாப்பிட்லாம் வாங்க. இன்றைக்கி தான் எவ்வளோ நாள் கழிச்சு பூரி. இது மசாலா என்னக்கா அது பேர்? பேர் என்ன சொல்லு? சொல்லா உறவுகளே. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வெங்காயம் வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சேன். இது பேர் தெரிஞ்சால் மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள், எனக்கே தெரியல. ஆனால் டேஸ்ட் மட்டும் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க உறவுகளே, இது இப்படி தான் எடுத்து இப்படி தான் சாப்பிடணும். உண்மையாலுமே செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அள்ளி தான் சாப்பிடணும் இதை. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக, யாருக்கும் கொடுக்கவே மனசு வராது. பக்கத்து வீடு யாராவது கேட்டால் கூட தர மனசு வராது உறவுகளே. இப்படி தான் சாப்பிடணும். வாயில் போடாத வரைக்கும் வாய் கம்முன்னு வந்துடும். வாயில் ஆனால் போட்டோம்னா அது வாய் ருசி வந்து அறியாது. ஆனால் சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு உறவுகளே. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.